வணக்கம். Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மிதுன ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத திரு we Sai Manoharan ஜோதிடர் சார் வந்து இப்ப நமக்கு சொல்ல போறாரு. வணக்கம் சார்.
வணக்கம். வாழ்க வளமுடன். இந்த மிதுன ராசிக்கான குரு பகவான் 12ஆம் இடத்துக்கு வர்றார். 12ஆம் இடத்துக்கு குரு வர்றாருன்னா இந்த மிதுன ராசிக்கு 10க்கு அதிபதி, 10 7க்கு அதிபதியா இருக்கிறதுனால அவர் 12க்கு வரும்போது அவர் 12ஆம் இடத்துல குரு பகவான் வந்து கிருத்திகை சாரத்துல உட்கார்றதுனால அவர் எடுத்த காரியங்கள் எல்லாம் விரயம், தொழில் நஷ்டம், இதெல்லாம் நடக்கக்கூடிய காலம். அப்ப தொழில் செய்வது கொடுக்கல் வாங்கல் இந்த நீங்க செய்யும் போது அதை நிதானமாக செய்ய வேண்டும். தொழிலை விருத்தி ஆகணும்னா நீங்க வாழ்க்கையில குரு பகவானை வணங்கணும். இந்த காலத்துல 7 10க்கு அதிபதியான குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் காலத்துல நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்னா தெய்வ வழிபாடுகளை குரு பகவானை வணங்கணும். அப்ப 12ல குரு வந்த போது பட்டம் இழக்கக்கூடிய காலம், தொழில் நஷ்டமாகக்கூடிய காலம், நிதானமாக ஒரு காரியங்களை செய்ய வேண்டிய காலம். தொழிலில நீங்க எல்லாரும் கவனமாக செலுத்தி உங்க முழு கவனத்தையும் தொழில் மேல நீங்க கவனம் செலுத்தி குரு பகவானை வணங்கினால் நீங்க முழு வெற்றி அடைவீர்கள்.
சார், குரு பகவானை வந்து என்ன கிழமையில மிதுன ராசிக்காரங்க வழிபாடு?
குரு பகவான் என்ன கிழமைனா ஞாயிற்றுக்கிழமையில குரு ஓரையில பகவான, ஏன்னா குரு பகவான் முன்ன சாரம் என்ன அப்படின்னா இவரோட ஜாதகத்தின்படி 3ஆம் இடத்து சாரம், சிம்ம வீட்டுக்கு சூரியனோட சாரத்துல குரு பகவான் உட்கார்றார். அப்ப காலபுருஷனுக்கு அது 9 12க்கு அதிபதியா இருக்கார். காலபுருஷனுக்கு 9 12க்கு அதிபதியா இருக்கிறதுனால அவர் வந்து ஜாதகத்தின்படி இந்த மிதுன ராசிக்கு 10 7க்கு அதிபதி. அப்போ தொழில் ரொம்ப நிதானமாக கவனமாக செய்ய வேண்டிய காலம். திருமணம் செய்யும் காலத்தில் திருமணம் நடக்க வேணுமா, அப்பொழுது குரு பகவானை வணங்கும் பொழுது நல்ல மனைவி வந்து அமைவாள். இந்த காலம் சிறப்பான பலனை தரணும்னா குரு பகவானை வணங்க வேண்டிய காலம்.
ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. நன்றி சார்.
நன்றி.